ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளியான காந்தி என்ற திரைப்படம் மூலியமாகத்தான் மகாத்மா காந்தி உலகளவில் பிரபலமானார் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ள கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில், ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் மாணவருக்கு காந்தி படத்தை பார்த்தால்தான் அவரை பற்றி தெரிந்து கொள்ள முடியும் என்று மோடியின் கல்வி தகுதியை தாக்கி பதிலடி கொடுத்துள்ளார் rahul gandhi.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
அண்மையில் ஏபிபி செய்தி நிறுவனத்திற்கு பிரத்யேக பேட்டி அளித்திருந்தார் பிரதமர் மோடி. அதில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருந்த அவர், காந்தி என்ற திரைப்படம் வருவதற்கு முன் மகாத்மா காந்தியை யாருக்குமே தெரியாது என்று தெரிவித்த ஒரு விஷயம் தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. குறிப்பாக கடைசி எழுபத்தைந்து ஆண்டுகளில் மகாத்மா காந்தியை உலகம் அறிய செய்திருக்க வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா? என்னை மன்னித்து விடுங்கள், காந்தியை யாருக்குமே தெரியவில்லை. காந்தி என்ற திரைப்படம் வெளியான பிறகுதான் அவர் குறித்து அறிந்து கொள்ள உலகம் ஆர்வம் காட்டியது. மார்டின் லூத்தர் கிங், நெல்சன் மண்டேலாவை இந்த உலகம் அறிந்து வைத்திருக்கிறது என்றால் காந்தி அதற்கு எந்த விதத்திலும் குறைந்தவர் இல்லை. உலகம் முழுவதும் பயணம் செய்த பிறகே நான் இந்த கருத்தை சொல்கிறேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் காந்தி என்று ரிச்சர்ட் அட்டன்பரோ இயக்கத்தில் வெளியான படத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் நம்முடைய இந்திய நாடு முழுவதும் மகாத்மாவாக கொண்டாடப்படும் காந்தியின் தியாகங்களை ஒரு திரைப்படம் மூலம் தெரிய வந்ததாக மோடி சொன்ன கருத்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில்தான் Congress இன் முன்னாள் தலைவர் rahul gandhi பிரதமர் மோடிக்கு பதிலடி கொடுத்துள்ளார். தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் மாணவருக்கு மட்டுமே மகாத்மா காந்தியை பற்றி அறிந்து கொள்ள திரைப்படம் தேவைப்படும் என குறிப்பிட்டு, மோடி ஒரு அரசறிவியல் படித்த மாணவர், ஆனால் அவர் படத்தை பார்த்துதான் காந்தியை தெரிந்து கொண்டார் என்று சொல்வதை தாக்கியுள்ளார். மேலும் மகாத்மா காந்தி ஒரு சூரியன், உலகில் உள்ள இருளை எதிர்த்து போராட மக்களுக்கு நம்பிக்கை ஒளியை கொடுத்தவர், அநீதிக்கு எதிராக ஒரு சாமானிய மனிதனும் போராடலாம் என்ற பாதையை நேர்மையான அகிம்சை வழியில் போராட கற்றுக் கொடுத்தவர். காந்திக்கு எந்த கல்லூரி சர்டிபிகேட்டும் தேவையில்லை என மோடியை விமர்சித்துள்ளார். இதே போன்று மேலும் பல Congress தலைவர்கள் மோடியை தாக்கி வருகின்றனர். குறிப்பாக நல்ல வேளை மோடிஜி பிரதமராவதற்கு முன்பே பல நாடுகளில் காந்தியின் உருவ சிலையை நிறுவிவிட்டார்கள். இல்லையெனில் காந்தி கதாபாத்திரத்தில் நடித்த பென் கிங்ஸ்லி உருவ சிலையை காந்தி என சொல்லி பல இடங்களில் நிறுவியிருப்பார் மோடி என்று Congress தலைவரான பவன் கேரா தாக்கியுள்ளார். இந்நிலையில் மேலும் பலர் மோடியை விமர்சித்து தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.